Kovai voice.
கோவையில் கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி திருவிழா !! கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் கோ கிளாம் கோடைக்கால ஷாப்பிங் கண்காட்சியை கோவை அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டலில் மே பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் தேதி என மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், உணவு வகைகள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோ கிளாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஆனந்தாஸ் ஹோட்டல் குழுமங்கள் சஹானாபிம், நியோலின், ஹாங்காங் குஷ்பு, கோவையை சேர்ந்த சாந்தி சதீஷ், வைஸ்மேன் குழுமம் கீதா, ஸ்பீட்லைன் குழுமத்தின் சுவாதி தர்மலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். குறிப்பாக கோடை காலங்களுக்கு ஏற்ற காட்டன் துணி வகைகள் கல்கத்தா, லூதியானா, குஜராத், டெல்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் மட்டுமின்றி இந்த சீசனில் வெளிநாடுகளில் இருந்தும் பிரத்யேகமாக ஆடை, ஆபரணங்கள், வைர நகைகள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. மேலும் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்.
Good morning to all. இன்னைக்கு ஹீனா ராகுல் அவங்களுடைய கோகிளாம் ஓட ஃபார்ட்டி சிக்ஸ்த் எடிஷன் வந்து ரெசிடென்சி ஹோட்டல்ல மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு எங்களை எல்லாம் கூப்பிட்டு ஹானர் பண்ணி நாங்க இனாகுரேட் பண்றதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். ஹீனா ராகுல் அவங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸா அவங்களோட பழக்கம் வழக்கம் எனக்கு இருக்குது. வெரி குட் கம்யூனிகேட்டட் கம்யூனிகேட்டட் பீப்புளை வச்சு அழகா இதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. Thank you to Heena ராகுல். இந்த விழா இனிதே வெற்றி பெற நாங்கள் அனைவரும் மனதார வாழ்த்துகிறோம். கீதா ஜெய்சேகர், Lions Club of Lions Club Governor, Missus of Lions Club Governor. Thank you to all.
Hi, நான் ஸ்வாதி தர்மலிங்கம் ஃப்ரம் கோயம்புத்தூர். கோக்லாம்ங்கிறது கோயம்புத்தூர் பீப்புளுக்கு புதுசு கிடையாது. Everyone knew about it. எங்களுக்கும் ரொம்ப நாளா தெரியும். And Heena like such a wonderful friend. அவங்க ரொம்ப நாளா அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. Much needed to Coimbatore actually. So luckily நம்ம இன்னைக்கு, நாளைக்கு அண்ட் நாளான்னைக்கு மூணு நாளும் Friday, Saturday and Sunday we have this in Residency. So எல்லாரும் வாங்க, கண்டிப்பா வாங்க. Like you won't get disappointed because everything they have, like all over India they have been here. Nearly fifty stalls இருக்கு. So come and happy shopping to everyone.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. இங்க ரெசிடென்சி ஹோட்டல் கோவையில வந்து மே பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் நடைபெறுவது கோக்லாம் ஷாப்பிங் எக்ஸிபிஷன். பல மாநிலத்துல இருந்து பல வகையான ப்ராடக்ட்ஸ், ஜென்ட்ஸ், கிட்ஸ், லேடிஸ் எல்லாருக்குமே இருக்கு. பிளஸ் இன்னைக்கு அக்ஷயா திருத்தியா, ஸோ அதுக்கு வந்து நம்மகிட்ட jewel one number one jewellery Asia லெவல்ல இருக்கிறாங்க. அவங்க இங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பல வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ பல மாநிலத்துல இருந்து நீங்க எங்கேயுமே போண்டா எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. கண்டிப்பா வந்து கலந்துக்கோங்க. என்ட்ரி ஃப்ரீ தான். காலை பத்து மணி முதல் எட்டு மணி வரை மூணு நாள், Friday, Saturday, Sunday, Residency Hotel, May ten, eleven, twelve. வணக்கம்.
Kovai Voice.